ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தோசை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவோட அளவை கூட்டிக்கோங்க. அரிசி அளந்தெடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொல கொலன்னு மட்டும் இருந்துடக்கூடாது, மாவு நல்லா தண்ணியாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம ரவை தோசை செய்வோம்ல, ரவை தோசை தக்காளி தோசை எல்லாம் அந்த மாதிரி மாவு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். அரிசி மாவு இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு பல்ஸ் மோட்டில் வச்சு ரெண்டு டைம் அரைச்சா கூட போதும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வெங்காயத்தை வந்து இது போல் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு தூள் உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு பச்சை மிளகாயே பழுத்த மிளகா இருக்கும் இல்லையா, அதை வந்து அதையும் ஒரு அரை மிளகாயும் பச்சை மிளகா ஒன்றும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து இது போல் பொடி பொடியாக வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக சீரகம். சீரகம் பிடிக்கலைன்னா போட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பாருங்கள். உப்பு பத்தலை அப்படின்னா திரும்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இப்போ தோசைகள் அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்குவோம். கல் நல்லா சூடேறினதும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இப்போ அந்த மாவு வந்து சேர்த்துக்கலாம். கேப் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஊற்றிக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தோசையோட ஓரத்துல எல்லாம் நல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பெரட்டும் போது நல்லா வரும். இப்போ மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு வந்து குக் பண்ணுவோம். ரெண்டு பக்கம் பெரட்டி போட்டு தோசை எடுத்தாச்சு. இது கூட தேங்காய் சட்னி, நல்ல கார சட்னி வச்சு சாப்பிட்டா காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.